Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு lunch combo recipe தான் பார்க்க போறோம். இலை சாப்பாடு அப்படின்னாலே வெஜ்ஜில் வந்து வடை பாயசத்தோட விருந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வடை மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வடை ரெசிபியை நெக்ஸ்ட் அப்லோட் பண்றேன். ஃபர்ஸ்ட் கதம்ப சாம்பார் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். பருப்பு தனியா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுல ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டா சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை லைட்டா பெருசா இருந்துச்சு அப்படின்னா லைட்டா அதை வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் லைட்டா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல தக்காளி ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதுல கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். கதம்ப சாம்பாரை பொறுத்த அளவுக்கு நிறைய காய்கறிகள் போட்டு தான் செய்வோம் இல்லையா, அதனால நிறைய காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் எடுத்திருக்கேன், பீன்ஸ் எடுத்திருக்கேன், அவரைக்காய் எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு, அப்புறம் வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, வெள்ளை பூசணி எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து சிறுகிழங்கு. ஸோ நமக்கு வந்து மொத்தமா வந்து ஒரு ஏழுல இருந்து ஒரு எட்டு காய்கறிகளாதும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு காய்கறிகள் சேர்த்தீங்க அப்படின்னா தான் அதுக்கு பேரு கதம்ப சாம்பார். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு தண்ணியில நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து இந்த காய்கறிகளை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்று போல சேர்ந்து வரணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதுல பச்சை மிளகா ஒரு மூணுல இருந்து நாலு பச்சை மிளகாவை லைட்டா கீறிட்டு அதையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசால் பொடி எல்லாமே சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இப்ப மிளகாத்தூள், கார மிளகாய் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சு அப்படின்னா அதுவே சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சாம்பார் தூள் தான் சேர்ப்பீங்க அப்படின்னா இதுல நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாமே சேர்த்து இப்ப நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் காரம் பத்தலை அப்படின்னா நீங்க வந்து எக்ஸ்ட்ராவா தேவைப்படுற அளவுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த காய்கறிகள் வேகணும் இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போது அதுல தண்ணி சேர்த்து வேக வச்சிருப்போம். ஸோ அதனால பார்த்துட்டு கொஞ்சமா வந்து இந்த காய்கறிகள் வேகணும்ல அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லாவே காய்கறிகள் வெந்து வரட்டும். அதுக்குள்ளார கொஞ்சமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இப்ப இது காய்கறிகள் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து புளி சேர்த்துக்குவோம். ஸோ ஃபர்ஸ்ட்லயே நீங்க புளி சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த காய்கறிகள் வந்து நல்லா வேகாம ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் நம்ம வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா புளி சேர்க்க போறோம். இப்போ காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கூட நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். இது நல்லா கொதிச்சு நல்லா காய்கறிகள் வெந்து வரட்டும். இப்போ புளி வந்து ஊற வச்சிருக்கேன். இதுக்கு தேங்காய் வந்து அரைக்கணும். தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு மூணே மூணு சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொரகரப்பா அரைச்சுக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்டாலாம் அரைக்கக்கூடாது. எப்பயுமே சாம்பாருக்கு லைட்டா ஒரு மாதிரி திரி திரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அரைச்சிங்க அப்படின்னா சாம்பாருக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ காய்கறிகள் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து மாங்காவும் போட போறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு தான் நான் புளி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மாங்காய் இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னுமே புளி ரொம்ப ஓவர் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சாம்பாரோட டேஸ்டே மாறிடும். ஸோ அதுக்காக தான் நான் கொஞ்சமா புளி சேர்த்து புளியோட பச்சை வாசனை போற அளவுக்கு இது நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. சப்போஸ் நீங்க வெண்டைக்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெண்டைக்காவை சேர்த்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட்லயே சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த வெண்டைக்காயில இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கு இல்லையா, அது ரொம்ப குழம்புல நல்லாவே வந்துடும். ஸோ அதனால நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா சேர்த்துட்டு இது நல்லாவே கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இதை வந்து நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா வெண்டைக்காய் ரொம்பவே சீக்கிரமா வெந்துடும். அதனாலதான் நான் லாஸ்டா ஃபைனலா சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லாவே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த டைம்ல நீங்க மாங்காய் சேர்க்கறதா இருந்தா தாராளமா இந்த டைம்லயே மாங்காவையும் சேர்த்துருங்க. இப்போ இதுல கொஞ்சமா கொத்தமல்லி இலை இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ இது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ அதனால கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நீங்க ஒன் பை ஒன்னா சேர்த்து நீங்க செய்யும் போது அந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். சில நேரங்கள்ல நம்ம அறக்க பறக்க செய்யற சமையல் நல்லா இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்க பொறுமையா செஞ்சீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரே மாதிரியான டேஸ்ட் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இப்போ இது வந்து உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கிட்டேன். உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டுட்டு வச்சிருங்க. ஸோ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஏன்னா நம்ம தேங்காய் எல்லாமே சேர்த்தோம் இல்லையா, அதனால நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பருப்பு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி, சீரகம், அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு, கொஞ்சம் மஞ்சள் தூள், இதெல்லாமே சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதில் வந்து நம்ம இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த குழம்ப சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான கதம்ப சாம்பார் வந்து ரெடி. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம்லாம் நம்ம கொதிக்கலாம் வைக்கக்கூடாது, ரொம்ப நேரம்லாம். ஸோ இருந்தாலுமே நம்ம பருப்பு சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு வந்து சேர்த்துருங்க. தாளிப்பு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமா எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், கொஞ்சம் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயம் நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி, கருவேப்பிலை, இது எல்லாமே நீங்க தாளிச்சு சேர்த்தீங்க அப்படின்னா செம்மையா வந்து இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சாம்பார் வந்து ரெடி. ஸோ இந்த கதம்ப சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து அவியல் ரெசிபி வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அவியலுக்கு தேவையான காய்கறிகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காய்கறிகள் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் சேனக்கிழங்கு, இதெல்லாம் வந்து அவியலுக்கு கண்டிப்பா தேவையான காய்கறிகள். அது போக மற்ற காய்கறிகள் உங்களுக்கு என்னெல்லாம் காய்கறிகள்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்க சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேனக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய் சேர்த்திருக்கேன், முருங்கைக்காய் சேர்த்திருக்கேன், கேரட் சேர்த்திருக்கேன், அப்புறம் வெள்ளை பூசணி சேர்த்திருக்கேன், அப்புறம் அவரைக்காய், அதுக்கப்புறம் பீன்ஸ் சேர்த்திருக்கேன், அப்புறம் வந்து கொத்தவரங்காய் சேர்த்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் சேர்த்து நீங்க அவியல் செய்யும் போதுதான் அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுல தண்ணி வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் தேவைப்பட்டா நீங்க எக்ஸ்ட்ராவா ஆட் பண்றதா இருந்தா பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அவியலை பொறுத்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு நூறு எம்எல் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்பயும் தண்ணி சேர்த்தா ரொம்ப ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ காய் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை மூடி தேங்காய், அப்புறம் வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ப ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொர கொரப்பா அரைச்சிக்கோங்க. அவியலை பொறுத்த அளவுக்கும் கொர கொரப்பா தான் அரைக்கணும். அப்பதான் அந்த பர்ஃபெக்டான டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ காய்கறிகள் வந்து ஒரு அரைவாசி வெந்ததுக்கு அப்புறமா தான் நான் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சேர்க்கும் போது அந்த காயிலையுமே போய் அந்த உப்போட டேஸ்ட் வந்து கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான்.
ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் மறுபடியும் இது வந்து வேகட்டும். தண்ணி இன்னுமே இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் காய்கறிகள்ல இருந்துமே நமக்கு தண்ணி கிடைக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன், ரொம்பயும் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சொத சொதன்னு இருக்கும், அது அப்புறம் வடிகட்ட வேண்டியது வரும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ இப்போ இது வந்து மறுபடியும் மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இதில் வந்து ஹார்டான காயின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேனக்கிழங்கு தான். ஸோ சேனக்கிழங்கு லைட்டாக வெந்துருச்சான்னு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற காய்கறிகள் வந்து செக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வெந்து தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து தேங்காய் அரைச்சதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. நான் அந்த தண்ணியெல்லாம் நான் வடிகட்டி எடுக்கலை. ஏன்னா நம்ம திருநெல்வேலியை பொறுத்த அளவுக்கு இது இந்த மாதிரி தான் நம்ம வந்து அவியல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ இதுவே நாகர்கோவில் கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த திருநெல்வேலி சைட்லலாம் இந்த மாதிரி கொஞ்சம் அந்த பார்க்கும்போது லைட்டாக ஒரு கிரேவி பதத்தில் தான் இருக்கும். ஸோ அதுக்காக ரொம்ப தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இந்த அளவு வந்து நீங்கள் செஞ்சீங்கனாலே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். காய்கறிகள் குழையக்கூடாது, ஆனால் அந்த வந்து கொஞ்சம் அது பார்க்கறதுக்கு அந்த ஈரத்தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அவ்வளோதான், சூப்பராக வந்து அவியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம தேங்காய் மசாலா எல்லாமே சேர்த்தோம் இல்லையா, லைட்டாக இது வந்து கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே கரெக்டாக இருக்கும். அதனால நான் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படி நான் விட்டுறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து போட்டுடலாம். அவியல் தாளிக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் வெறும் பருப்பும் எடுத்து வச்சிருக்கேன். பருப்பு வந்து நம்ம சாம்பாருக்கு வேக வச்சோம் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமா எண்ணெய், கடுகு, உளுத்த பருப்பு, அப்புறம் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய பொடி. நீங்க எண்ணெய்க்கு பதில் நீங்க வந்து நெய் சேர்த்து தாளிச்சிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். நாங்க வந்து மேலே நெய் போட்டு சாப்பிட்றதுனால நான் தாளிப்புக்கு எண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ உங்களோட சாய்ஸஸ் தான், நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்து தாளிச்சாலும் சரி, இல்லைன்னா நெய் சேர்த்து தாளிச்சாலும் சரிதான். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். எப்பயுமே இந்த இலை சாப்பாட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் அந்த பருப்பு வந்து சேர்த்துக்கிறது நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால அதையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து அவியலுக்கு தாளிப்பு பண்ணிடலாம். ஸோ அவியல் அப்படிங்கும்போது நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில தான் தாளிக்கணும். அப்போ தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் வெடிச்சு வரட்டும். இதில் சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அதுவுமே நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு இதெல்லாம் வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. ஸோ அவியலை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துட்டு செய்யுங்க, அப்புறமே ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால பெருங்காய பொடி சேர்த்துட்டு இப்போ லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அவியல்ல சேர்த்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான ஒரு அவியல் ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இப்போ தாளிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த அவியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து வெண்டைக்காய் பச்சடி தான் பண்ண போகிறோம். ஸோ வெண்டைக்காய் பச்சடி பண்ணுறதுக்கு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காவை நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சி வரட்டும். இப்போ இதுல வந்து பெரிய வெங்காயம் நான் இன்னைக்கு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதுல தக்காளி சேர்த்துக்கலாம். முடிஞ்சா சாப்பர் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க தக்காளியை. அப்ப நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரியும் கிடைக்கும். ஏன்னா நம்ம மிக்சியில அரைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பயும் கொல கொலன்னு போயிடும் இல்லையா? ஸோ அதனால இந்த மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்ச நேரம் மூடி போட்டு நல்லா சிம் பண்ணி வச்சிருங்க. அப்ப வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகி நல்லா உங்களுக்கு ஒரு கிரேவி மாதிரி கிடைக்கும். மேலையும் லைட்டா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா? இந்த டைம்ல இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்துச்சு அப்படின்னா அது கலருக்காக கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்கா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு அந்த வெங்காயம் தக்காளி நல்லாவே வெந்துருச்சு. ஸோ இருந்தாலும் அந்த மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி வச்சிருங்க. இப்போ இதுல நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணின வெண்டைக்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காவை சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த வெங்காயம் தக்காளி இது எல்லாமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து இதுல தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணிலாம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு மாதிரி கொல கொலப்பாயிடும். ஸோ அந்த வெண்டைக்காயில இருக்கிற ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெளியில வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்ச நேரம் மூடி மட்டும் போட்டுட்டு இப்போ அந்த வெண்டைக்காய் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல புளி வந்து ஊற வச்சிருந்தேன். ஸோ புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுல நார்மல் தண்ணி சேர்க்கறத விட புளி தண்ணி சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த வலுவலுப்பும் இருக்காது, அதே சமயம் டேஸ்டும் கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ வெண்டைக்காய் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா மூடி போட்டு கூட நீங்க வச்சுட்டு இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு சிம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வெண்டைக்காய் நல்லாவே வதங்கி உங்களுக்கு அந்த பச்சடி சூப்பராகவே கிடைச்சிருச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான வெண்டைக்காய் பச்சடியும் ரெடி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் ரெசிபி என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பொரியல் தான் பார்க்க போறோம். முட்டைகோஸ், கேரட், பீன்ஸ் இந்த மூணுமே சேர்த்த ஒரு பொரியல் தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஸோ இதுக்காக காய்கறிகளை எல்லாமே கட் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு வெங்காயம் அதையுமே நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கினதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வெடிச்சு வர டைம்ல கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த காய்கறிகளுக்கு தண்ணி அதிகபட்சம் நீங்க சேர்க்கவே கூடாது. ஏன்னா நம்ம வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியிலேயே உங்களுக்கு இந்த காய் வந்து வெந்துரும். சப்போஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டா தெளிச்சு விட்டீங்கனாலே போதும். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றி நீங்க இந்த காய் பொரிச்சிங்க அப்படின்னா அந்த பொரியல் மாதிரி இல்லாம அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிடும். ஸோ அதுக்காக தான் தண்ணியை லைட்டா தெளிச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டுட்டு நல்லா சிம் பண்ணி வச்சிருங்க. இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ பொரியலுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பத்த தேங்காய் இருக்கும், அந்த அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு ரெண்டுல இருந்து மூணு பச்சை மிளகா, கொஞ்சமா ஜீரகம், ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு, இது எல்லாமே சேர்த்து நல்லா கொர கொரப்பா தண்ணிலாம் விடாம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவை சேர்த்ததுக்கு அப்புறமா இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பொரியல் வந்து நல்லா உங்களுக்கு தேங்காய் அந்த காரம்லாம் போட்டதுக்கு அப்புறமா இன்னுமே ரொம்ப நல்லா வாசனையா இருக்கும். அவ்வளவுதான். இப்ப பொரியலும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நேரம்லாம் போட்டு நீங்க கிண்டிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு நிமிஷம் போல அந்த மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எண்ணெய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான பொரியலும் ரெடி. நெக்ஸ்ட் வந்து சிறுகிழங்கு பொரியல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ சிறுகிழங்கு பொரியல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல வந்து தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கிடைக்கிறப்ப வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிறுகிழங்கை நல்லா வாஷ் பண்ணிருங்க. ஏன்னா நிறைய மண் இருக்கும். ஸோ அதனால நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கர்ல போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்காக ரொம்ப கொல கொலன்னு அவிச்சிடாம இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கிழங்கு நல்லா அவிஞ்சதுக்கு அப்புறமா தோலை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமா கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இதுல ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சிறுகிழங்க நம்ம இதுல சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப பெருசு பெருசா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த மசாலா, அந்த உப்பு இதெல்லாம் சேர்ந்து அந்த டேஸ்ட் வந்து கொடுக்கும்.
இப்போ சிறுகிழங்க நல்லா இப்படி இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ கிழங்குல நல்லா மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பதான் அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போலதான் தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் வந்து காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பூண்டு, இதெல்லாமே வந்து நல்லா வந்து கொர கொரப்பா அரைச்சிட்டு இப்போ இந்த பொரியல்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. அடியில இருந்து அடி பிடிக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா சிறுகிழங்கு பொரியலுமே ரெடி. ஸோ இந்த சீசன்ல கிடைக்கிறப்ப நம்ம வாங்கி யூஸ் பண்றது ரொம்பவே ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது தான். ஸோ அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான சிறுகிழங்கு பொரியலும் ரெடி. பொரியல் ரெடியானதுக்கு அப்புறமா துருவின தேங்காவை லைட்டாக சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு சும்மா ஒரே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னுமே அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். அவ்வளோதான், சிறுகிழங்கு பொரியலும் ரெடி. நெக்ஸ்ட் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? இப்போ இன்னைக்கு வந்து ரசம் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஹெவியாக நம்மளுக்கு அவியல் பொரியல் இதெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் ரசம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால தக்காளியை லைட்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா மிளகு ஜீரகத்தை வந்து அந்த ஜாரில் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி விதை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே எடுத்திருக்கேன். அது வந்து அரைச்சிக்க போகிறேன். ஸோ தக்காளி வந்து ஆல்ரெடி நம்ம நசுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அது கூட புளி தண்ணியும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ புளியும் தக்காளியும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சதுல ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் மிளகு ஜீரகம்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒன்று ரெண்டா அந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சிட்டு அதையுமே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த புளிப்புக்கு தகுந்தாப்புல செக் பண்ணிட்டு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே கொஞ்சம் நல்லா கிள்ளிட்டு அதையும் போட்டு கையில் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அவ்வளோதான். இது ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இப்போ இதுக்கு வந்து ரசத்தை தாளிச்சு விட்டுருவோம். ஒரு பாத்திரத்துல தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இதுல வந்து நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துருக்கோம், இருந்தாலும் தாளிப்புலையுமே லைட்டா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துட்டு நொர கூடி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரசம் வந்து ரெடி. மிளகு ரசம். இந்த மிளகு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட ரேவாஸ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பால் பாயசம் தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போறோம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்துல ஒரு அரை லிட்டர் போல தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த தண்ணி வந்து சூடாகட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஜவ்வரிசியை வந்து நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஜவ்வரிசியோட அளவு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பது கிராம் அளவு தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா அதிகமா இன்னைக்கு வந்து பாயசம் வைக்க போறது இல்லை. ஸோ இந்த அளவு கரெக்டா இருக்கும். நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் நம்ம சேர்க்கும் போது சீக்கிரமாவே உங்களுக்கு வெந்து வந்துடும். ஸோ இப்போ தண்ணி லைட்டா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நல்லா அந்த கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்ப பார்க்கும்போதே தெரியணும். ஸோ அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கக்கூடாது, நல்லாவே அந்த கண்ணாடி பதம் வந்து வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி இப்போ நல்லாவே வெந்து வந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி தேவைப்பட்டா கொஞ்சமா நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைட்ல சேமியாவை நான் லைட்டா வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். நெய்யில வறுத்துக்கோங்க, இன்னுமே நல்லா உங்களுக்கு வாசனையா இருக்கும். ஸோ இப்போ வறுத்த சேமியாவை சேர்த்துட்டு இப்போ இது வந்து வேகிற அளவுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ இப்போ ரெண்டுமே சேர்ந்து நல்லா உங்களுக்கு வெந்து வரட்டும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அது கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா தண்ணி கம்மியா இருக்கிற டைம்ல அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சமா நீங்க இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு சூப்பராகவே வந்து உங்களுக்கு ஜவ்வரிசியும் சரி சேமியாவும் நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ சேமியா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதுல சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் எவ்வளவு போட்டிருக்கேன்னா ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சர்க்கரையே உங்களுக்கு கரெக்டா இருக்கும். சப்போஸ் தேவைப்பட்டா நம்ம லாஸ்ட்ல கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே வந்து கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு நாலு ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு அதையுமே சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சு கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க பால் வந்து. ஏன்னா நமக்கு பாயசம் வந்து சூடா இருக்கும்போது அந்த பால் வந்து நீங்க சூடா ஊத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா திரிஞ்சு போயிடும். ஸோ அதனால பாலை வந்து நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா இதுல சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுல வந்து நம்ம தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமா முந்திரி பருப்பு, திராட்சை இந்த மாதிரி நீங்க சேர்த்து தாளிச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து கிஸ்மிஸ் வந்து சேர்க்கல, வெறும் முந்திரி பருப்பு மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு கிஸ்மிஸ் பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் அதிகமாக சேர்க்கறது இல்லை, வாங்குறதும் இல்லை. ஸோ அதனால இப்போ முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டான பால் பாயசம் வந்து ரெடி. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த ஃபுல் lunch combo recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட ரேவாஸ் வேர்ல்ட் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.